பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் Surya Darshanam செய்து மலையேறினர். பழனியில் தைப்பூச திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவை முன்னிட்டு இன்று தேரோட்டம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரை வந்துள்ளனர். இன்று அதிகாலை கிரிவீதி பைபாஸ் சாலை உள்ளிட்ட பல இடங்களிலும் பக்தர்கள் நின்று Surya Darshanam செய்தனர். சூரிய பகவானை முருக பகவானாக நினைத்து சூடமேற்றி வழிபட்டனர். பழனிமலை கோயிலில் அனைத்து கட்டண தரிசனங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் பக்தர்கள் அனைத்து வரிசையிலும் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். எனினும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய சுமார் 6 மணி நேரமானது. ரோப் கார் நிலையத்திலும் ஏராளமான பக்தர்கள் காத்திருந்தனர். மலைக்கோயில் வளாகம் முழுவதும் வண்ண வண்ண மலர்களால் தோரணம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பக்தர்களுக்கு மலைக்கோயிலில் நீர்மோர் வழங்கப்பட்டது. பக்தர்களுக்கு வேண்டிய குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் திருக்கோயில் நிர்வாகம் செய்திருந்தது.
வந்து வரேங்க. எப்பயும் போல் ஒரு இதோட தான் வந்தேன். ஏன்னா வந்து வந்தாலே கோயிலுக்கு வந்தாலே தைப்பூசம்னாலே சரியான கூட்டமாக தான் இருக்கும். இந்த வாட்டி அந்த க்ரௌடையே மாற்றி நல்லா ஆர்கனைசேஷன் பண்ணாங்க. நாங்கள் 2:30 மணிக்கு வந்தோம். நைட்டு 2:30 மணிக்கு வந்து லைன் நின்னோம். ஆனால் சாமி பார்க்குறதுக்கு 7:30 மணி ஆச்சு. ஒரு 6 மணி நேரம் பக்கம் ஆச்சு. 4.5 மணி நேரம் ஆச்சு, 6 மணி நேரம் பக்கம் ஆச்சு. இருந்தாலும் வந்து இந்த தடவை கவர்மெண்ட் கொஞ்சம் ப்ராப்பராக இது பண்ணி ஃப்ரீ எல்லாத்துக்குமே ஃப்ரீ லைன் கொடுத்துருக்காங்க. அது வந்து இங்கே ஏழ்மையான மக்கள் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் சாமியை பக்கமாக பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு.
News18 செய்திகளுக்காக பழனியிலிருந்து செய்தியாளர் அங்குபாபு நடராஜன்.